உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும். உம் வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும். ஜீவ தண்ணீரே, தாகம் தீர்க்கும் ஊற்றே, ஆலோசனை கர்த்தரே, நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். வல்லமையால் என்னை நிறைத்து நீராளுகை செய்யும். ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவரே, உங்க வல்லமையினால் எங்களை நிரப்புங்கப்பா. உங்க ஜீவ தண்ணீரால் எங்களை நிரப்புங்க. எங்கள் பாத்திரம் நிரம்பி வழியத்தக்கதாக எங்களை நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்கப்பா. ஆவியானவரே, உம்முடைய வல்லமையினால் நிரப்புங்க, உங்க பரிசுத்தத்தினால் நிரப்புங்க, உங்க கிருபையினாலும் இரக்கங்களினாலும் எங்களை நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அக்கினியும் நீரே, பெருங்காற்றும் நீரே, பெருமழை போல் ஆவியை ஊற்றும். அக்கினியும் நீரே. உம்முடைய அக்கினி எங்களுக்கு கடந்து வருவதாகப்பா. உங்க அக்கினி எங்களுக்கு வேணும் டாடி, உங்க அக்கினி எங்களுக்குள் வேண்டும் டாடி. நாங்கள் சுடர் விட்டு எரியத்தக்கதாக எங்கள் விளக்கு தண்டில் உள்ள ஆண்டவரே கருந்திரிகள் அகற்றப்பட்டு ஆண்டவரே ஆண்டவரே ஜுவாலித்து எரிகிற அக்கினி, ஜுவாலித்து எரிகிற அக்கினி அப்பா. ஆவியானவரே, சுட்டெரிக்கிற அக்கினி, விடுவிக்கிற அக்கினி, பாதுகாக்கிற அக்கினி அப்பா, எங்களை பராமரிக்கிற அக்கினி. இந்த கடைசி நாட்களிலே ஆண்டவரே உங்க பராமரிக்கிற அக்கினி எங்களை பற்றி பிடிப்பதாக. பாரஷலர துணிக்கணரை கூறாதுக்கவா. ஆமென், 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 ஆமென். பெருமழை போல ஆவியை ஊற்றும் வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். ஆளுகை செய்யும். உம் வல்லமையால் நிரப்பி நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறேன். உம் வல்லமையால் என்னை நிரப்பி நீராழுகை செய்யும். ஆமென், ஆமென். எல்லா மகிமை உமக்கு, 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 உமக்கு தான்ப்பா. அப்பா, உமக்கு தான் மகிமை அப்பா, உமக்கு தான் மகிமை ஆண்டவரே. ஆயிரம் நாவுகள் இருந்தாலும் உங்க வல்லமையை பாடி துதிக்க போதாது டேடி. எவ்வளோ நன்மை டேடி, எவ்வளோ நன்மை டேடி, எவ்வளோ கிருபை, எவ்வளோ இரக்கம் பாராட்டுகிறது டேடி. கூப்பிடுகிற போதெல்லாம் கொடுக்குறீங்கப்பா. ஆவியானவரே உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள் எதை சொல்லி பாடிடுவேன்? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம் கரம் தட்டி பாடிடுவே. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள் எதை சொல்லி பாடிடுவே? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம் கரம் தட்டி பாடிடுவே. யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூபா, யெகோவா ராஃபா, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ரூஃபா, யெகோவா ராஃபா. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள் எதை சொல்லி பாடிடுவே? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம் கரம் தட்டி பாடிடுவே. எல்லோய்க்கு அல்லேலூயா, என்னை நீரே கண்டீரையா, ஏக்கமெல்லாம் தீர்த்தீரையா. நான் தாகத்தோடு வந்த போது ஜீவ தண்ணீர் எனக்கு தந்து தாகமெல்லாம் தீர்த்தீரையா. எல்ரோயிக்கு அல்லேலூயா, என்னை நீரே கண்டீரையா, ஏக்கமெல்லாம் தீர்ப்பீரையா. நான் தாகத்தோடு வந்த போது ஜீவ தண்ணீர் எனக்கு தந்து தாகமெல்லாம் தீர்த்தீரையா. எல்ஷடாயும் நீங்க தாங்க சர்வ வல்ல தேவனாக என்னை என்றும் நடத்துவீங்க. எபனேசரும் நீங்க தாங்க உதவி செய்யும் தேவனாக என்னை என்றும் தாங்குவீங்க.
யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள் எதை சொல்லி பாடிடுவேன்? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம் கரம் தட்டி பாடிடுவேன். ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவரே, ஆயிரம் நாமங்கள் அப்பா, அப்பா ஆயிரம் நாமங்கள். ரபா ரா சல ரதுனிக்க பாக்க ரதுரிமிக்கபோ ரேதுனிக்கனா செக்குரா துரி ஷலோருமிக்கபா. உங்க வல்லமை, உங்க வல்லமை, உங்க அக்கினி எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டு இந்த நாளிலே ஆண்டவரே உரு துணிக்கனா ரிசலோரு துணிக்கபா பா பா பா. பாத்திரம் நிரம்பட்டும், பாத்திரம் நிரம்பட்டும் ஆண்டவரே. நிரம்பி வழிகிற ஒரு அபிஷேகம் எங்கள் ஒவ்வொருவர்களுக்கும். அவரி கவர ஷோலோரு துணிக்கனா ரேகோரா துரிமிக்கபா. ஆமென், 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 ஆமென். நிரம்பி வழிகிற அபிஷேகம், நிரம்பி வழிகிற அபிஷேகம் எங்கள் பாத்திரம் எண்ணெயினால் நிரப்பப்படுவதாக. பாக்கர ஷோலோரு துணிக்கபா. புத்தி உள்ள ஸ்திரீகளாய் ஆண்டவரே, எங்கள் தீவட்டிகளிலே எண்ணெயை கொண்டுள்ளவர்களாய் எங்கள் பாத்திரம் நிரம்பி வழியத்தக்கதாக ஒரு வல்லமை உள்ள அபிஷேகம் ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் கடந்து வரும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. ராக்கரா துரி ஷலோர துணிக்கபா ரேது நீக்கனா சேகுரா துரிமிக்கபா பா பா பா. எல்லோகியும் நீங்க தானே என்றும் உள்ள தேவனாக எந்த நாளும் பாடுவீங்க. இம்மானுவேல் நீங்க தானே மண்ணில் வந்த தேவன் நீங்க இன்றும் என்றும் பாடுவீங்க. எல்லோகியும் நீங்க தானே மண் என்றும் உள்ள தேவனாக எந்த நாளும் பாடுவீங்க. இம்மானுவேல் நீங்க தானே மண்ணில் வந்த தேவன் நீங்க இன்றும். யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள் எதை சொல்லி பாடிடுவே? கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம் கரம் தட்டி பாடிடுவே. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள் எதை சொல்லி பாடிடுவே? கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம் கரம் தட்டி பாடிடுவே. ஆமென், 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 ஆமென். ஆவியினாலே எங்களை அபிஷேகம் செய்த தேவனுக்கு கோடி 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 நன்றி ஆண்டவரே. எங்களுடைய பாத்திரம் ஒரு நாளும் குறைவுபடாதபடிக்கு பா பா ஒவ்வொரு நாளும் நிரப்பப்பட்ட பாத்திரமாக, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நிரம்பி வழிகிற பாத்திரமாக, ஓ அநேகருக்கு பிரயோஜனம் உள்ள பாத்திரமாக, ரசலோரது நிமிக்கவா கரதுர்மிக்கவா உருமிதிக்கவா பாபா பா நிரம்பி வழிகிற அபிஷேகத்தோடு ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாழட்டுமே, பேசட்டுமே, செவி கொடுக்கட்டுமே டாடி. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா.
பாரிடுவே. ஆ சிலுவை நிழலில் அனுதினம் அடியா சாய்ந்திலை பாரிடுவே. சிலுவை கிருபை சிலுவை கிருபை சரிநருகே சரிநருகே அடுகிறேன் ஆறுதல் மனதில். சிலுவை நிழலில் அனுதினம் அடியம் சாய்ந்திலை பாரிடுவே. பாவ பார சுமையதால் சோர்ந்து தளர்ந்த என் ஜீவியமே. பாவ பார சுமைய என் ஜீவியமே. சிலுவை அண்டை வந்ததினா சிறந்த சந்தோஷம் கண்டதினால். சிலுவை அண்டை வந்ததினா சிறந்த சந்தோஷம் கண்டதினா. இளைப்படையாது மேலோகா, இளைப்படையாது மேலோகா, ஏகுவன் பறந்தே வேகம். சிலுவை நிழலில் பாரிடுவே. ஆ சிலுவை நிழலில் அனுதினமடியா தாழ்ந்திலை பாரிடுவே. எவ்வித கொடிய இடருக்கும் அஞ்சே இயேசுவை சார்ந்து நிற்பேன். ஆ எவ்வித கொடிய இடருக்கும் அஞ்சே இயேசுவை சார்ந்து நிற்பேன். அவனியில் வியாகுலம் வந்தால் அவரையே நான் அண்டிக் கொண்டால். அவனியில் வியாகுலம் வந்தால் அவரையே நான் அண்டிக் கொண்டால். தரும் எனக்கானந்த சந்தோஷம்.
தீர்க்கும் என் இதயத்தின் தோஷம். சிலுவை நிழலில் அனுதினம் அடியா சாய்ந்திளைப்பாரிடுவேன். ஆ சிலுவை நிழலில் அனுதினம் அடியா சாய்ந்திளைப்பாரிடுவேன். இன்பம் சுரந்திடும் திருமொழி கேட்டேன் எண்ணங்கள் மறந்திடுவேன். ஆ இன்பம் சுரந்திடும் திருமொழி கேட்டேன் இன்னல்கள் மறந்திடுவேன். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தால் என் அப்பாவின் சிலுவையை நாம் நினைக்கும் போது, அவருடைய வார்த்தைகள் நம்முடைய உள்ளத்துல இறங்கும் போது அப்பா இன்னல்கள் மறந்துடுது, இன்னல்கள் மறந்துடுது, நம்ம கவலைகள் மறந்து போகுது. கர்த்தர் அப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை அதிசயங்களை செய்து கொண்டு வருகிறார். திருமறை இன்னிசை நாதம் தேனிலும் இனிய வேதம், திருமறையின் இசை நாதம் தேனிலும் இனிய வேதம், தருமென கனிந்த சந்தோஷம், தருமென கனிந்த சந்தோஷம், தீர்க்கும் என் இதயத்தின் தோஷம். சிலுவை நிழலில் அனுதினம் அடியா சாய்ந்திளைப்பாரிடுவே. ஆ சிலுவை நிழலில் அனுதினம் அடியா சாய்ந்திளைப்பாரிடுவே. எந்த சூழ்நிலைமையில ஆண்டவரே, இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது, கண்ணீர் நிறைந்த பள்ளத்தாக்கு, வேதனைகள் பெருகும் போது, சிலுவையை நோக்கி பார்க்கும் போது நம்ம கஷ்டங்களும் நம்முடைய வேதனைகளும் ஏமாற்றம் ஒன்றுமே இல்லை. சிலுவை நிழலுக்குள்ளாக நம்ம ஒவ்வொரு நாளும் வரும்போது நம்முடைய வேதனைகளும் பாரங்களும் மறைந்து போகுது. ஆமென், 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 ஆமென். உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அப்பா, எங்களுக்காக நீங்க சிந்தின ரத்தம் ஆண்டவரே, விழாவில் குத்தப்பட்ட ஆண்டவரே, காயங்கள் ஆண்டவரே, ஜீவ ஊற்று, ஜீவ ஊற்று, எங்களை தாகத்தை தீர்க்கிற ஜீவ ஊற்று ஆண்டவரே, ஜீவ நதி ஆண்டவரே அப்பா மத்தியில கடந்து வருகிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உங்களை வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம், மகிமைப்படுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆயிரம் நாவுகள் இருந்தாலும் உங்க அன்பை துதிக்க போதாது டாடி, போதாது டாடி. ஆமென், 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 ஆமென். தாவீதை போல பாடி அப்பாவை ஸ்தோத்தரிப்பே, தாவீதை போல நடனமாடி அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். என்ன வந்தாலும் எது வந்தாலும் அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். என்ன வந்தாலும் எது நடந்தாலும் அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். ஏசப்பா ஸ்தோத்திரம். உள்ளத்தில் ஆழத்திலிருந்து சொல்லுவோமா? ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம். கைத்தாளத்தோடும் மத்தளத்தோடும் அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். கைத்தாளத்தோடும் மத்தளத்தோடும் அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம். பரிசுத்த இரத்தத்தால் பாவங்கள் கழுவி அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். பரிசுத்த இரத்தத்தால் பாவங்கள் கழுவிய அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம். ஆவியினாலே அபிஷேகம் செய்த அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். ஆவியினாலே அபிஷேகம் செய்த அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம். உலக தோற்றத்துக்கு முன்னாடி குறிச்சிட்டாங்க, இன்ன இடம், இன்ன ஊரு, இன்ன பேரு, பா அது என் பிள்ளை என்று சொல்லி என்னை எங்களை முன்குறித்து அப்பா ரட்சித்து ஆண்டவரே தூக்கி எடுத்து அபிஷேகித்து அப்பா உங்க பிள்ளையா உங்க பிள்ளையா உள்ள கையில வரைஞ்சு வச்சு ஒவ்வொரு நாளும் பாத்துக்கிட்டு இருக்கீங்களே டாடி, உங்களுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி, நன்றி. கிறிஸ்துவுக்குள்ளாய் முன்குறித்தாரே அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். கிறிஸ்துவுக்குள்ளாய் முன்குறித்தாரே அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம். எவ்வளவு நேரம் என் அப்பாவை துதித்தாலும் ஆராதித்தாலும் பாடினாலும் போதாதப்பா, பாடிக்கொண்டே இருக்கலாம். என் அப்பாவின் அன்பு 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 அத்தனை பெரியது, அத்தனை வல்லமை உள்ளது. அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறபடியினால் உங்க அன்பு, உங்க அன்பு டாடி, உங்க அன்பு டாடி, உங்க அன்புக்கு முன்பாக நாங்க ஒன்றுமே இல்லப்பா. எவ்வளோ பெரிய அன்பு அப்பா, உங்களையே எங்களுக்கு பலியாக கொடுத்தீங்களே டாடி, முழு ரத்தத்தையும் கொடுத்தீங்களே டாடி. எங்களை பாவம் மற கழுவி சுத்திகரித்து உங்க பிள்ளையாய் மாற்றும்படியான அன்பு ஆண்டவரே. அப்பா, உங்க அன்பை நினைவு கூர்ந்து நன்றி சொல்லுகிறோம்ப்பா. நன்றி நன்றி. எவ்விதத்திலும் நாங்கள் தகுதி உள்ளவர்கள் அல்ல ஆண்டவரே. அப்பா இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் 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 அப்பா. உம்முடைய வருகை கெஞ்சி எங்கள் ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்துங்க. எங்க பாத்திரத்துல நீ என்ன குறையாதபடி பாத்துக்கோங்க டாடி. அப்பா அப்பா தேசத்திற்காய், கிராமங்களுக்காய் அப்பா அப்பா ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காய் பெருமூச்சு விட்டு அழுது கதறி அழுது என் அப்பாவின் பாதங்களை முத்தம் செய்து ஜெபிக்கிற ஜபாவியை இன்னும் ஊற்றுங்க டாடி. அப்பா இன்னும் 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 அதிகமாய் ஜெபிக்க கிருபத்தாங்க, கிருபத்தாங்க, கிருபத்தாங்க. உம்முடைய கிருபையினாலும் இரக்கங்களினாலும் எங்கள் ஒவ்வொருவரையும் முடி சூட்டுங்கப்பா. ஏசப்பா ஜபாவியை ஊற்றுங்கப்பா, ஜபாவியை ஊற்றுங்கப்பா. அப்பா பற்றாது டாடி, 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 இன்னும் அதிகமாய் ஜெபிக்கணும், இன்னும் அதிகமாய் உம்மை முத்தம் செய்யணும் டாடி, டாடி. குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியிலே அழிந்து போகாமலும் இருக்கும்படி அவருடைய பாதங்களை முத்தம் செய்யுங்கள் என்ற வார்த்தையின்படி நான் இந்த காலை வேளையிலே முத்தம் செய்கிறோம், முத்தம் செய்கிறோம். நன்றி சொல்றப்பா, நன்றி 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 நன்றி. எப்போ வந்தாலும் எங்களை கூட்டிட்டு போவீங்க டாடி. உமக்கு நன்றி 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 நன்றி. முழு ஆண்டவரே இந்த எஸ்தர் எழுப்புதல் ஜெபக்குழுல கலந்து கொள்ற ஒவ்வொரு இருநூற்றி பத்து சகோதரிகளையும் அவருடைய குடும்பங்களையும் குடியிருப்பின் எல்லைகளையும் வேலி அடைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்க நாம மகிமைப்படட்டும். எல்லா துதிகளும் மகிமை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென்.